Hi everybody, ஆசியாவில் அதிக சம்பளம் வாங்கும் சூப்பர் ஸ்டாரை இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற தற்குறி நடிகருடைய சம்பளத்தை கம்பேர் பண்ணும் தற்குறிகளுக்கு அதிரடி பதிலடி கொடுத்த சிவகுமார். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இந்த சிவகுமார் அவர்களுடைய வீடியோ பழைய வீடியோ தான் இருந்தாலும் இப்ப இருக்கிற இந்த தற்குறிங்களுக்கு ஒரு பதிலடியா தான் நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னாக்கா, தலைவர் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஆசிய அளவுல சம்பளம் அதிகம் வாங்குற நடிகர் பட்டியல போயிட்டாரு. இப்பதான் இங்க இருக்கிற குட்டியை குழப்பிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற தற்குறி நடிகருடைய ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் இப்போ 250 கோடி சம்பளம் வாங்குறாருன்னா உடனே அந்த தற்கொலை நடிகர் யாரு, விஜய் அண்ணன் தான், அவரை வந்து என்ன சொல்றாங்க, 251 கோடி வாங்கிட்டாரு அப்படின்னு ஒரு வடையை சுட்டு போடுறது. ஆனா இங்க சிவகுமார் அவர்கள் அவர் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு, ஆசியா அளவுல அதிக சம்பளம் வாங்குறதுல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. அவரு ஆசியா லெவல்ல அவர் வந்து தமிழ்நாட்டெல்லாம் தாண்டிட்டாரு, இந்தியாவையும் தாண்டிட்டாரு, இப்ப ஆசியா லெவல்ல போயிட்டாரு. கூலி படம் வந்தா கண்டிப்பா எழுதி வச்சுங்க, உலக அளவுல போயிடுவாரு. உலக அளவு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இங்க இருக்கிற தற்குறிகளோட கம்பேர் பண்றதே தப்புயா அப்படின்னு சொல்லாம சொல்லி செருப்படி பதிலடியா கொடுத்திருக்காரு நம்ம சிவகுமார் சார். இது விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்ல, கமல் ரசிகர்களையும் சேர்த்து செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு பேரும் தான் வந்து புரியாத பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு இருண்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போனா ஒரு கேள்விக்குறி, ஒரு 4 லட்சத்துக்கு தான் அந்த படம் எடுத்திருப்பாங்க. ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னா 50 நாளுக்கு மேல பிச்சுக்குன்னு ஓடுது. அப்ப பாத்தீங்கன்னா வெற்றி விழா அந்த கொண்டாட்டத்தை ஒரு பள்ளிக்கூடத்துல வைக்கிறாங்க. அது ஏதோ காஞ்சிபுரம் போற ரோட்ல இருக்குதான். அப்போ தலைவரும் போயிருக்காரு, ரஜினிகாந்த் அவர்களும் போயிருக்காரு, அது Muthuraman, SP Muthuraman sir, Sivakumar sir எல்லாம் போயிருக்காங்க. மேடையில ஒரே ஆரவாரம், நம்ம தலைவரை பேச சொல்லி ரசிகர்கள் ஆரவாரம் பண்றாங்க. அப்போ எஸ்பி முத்துராமன் சார் எழுந்து மரியாதை நிமித்தமா சிவகுமார் அவர்கள் பேசிய பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசுவாங்க அப்படின்னு சொன்னதும், இல்ல இல்ல தலைவர் தான் பேசணும் அப்படின்னு ஒரே கூக்குரல் ரசிகர்கள். அதுக்கப்புறம் சிவகுமார் அவர்கள் அந்த மைக்கை வாங்கி அவர் சொன்னது பதில் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசிய பிறகு தேவைப்பட்டால் நான் பேசுவேன் அப்படின்னு அவர் உட்காந்துட்டாரு. தலைவர் எழுந்து பேசுறாராம், வார்த்தையே வரலையாம். நான் வந்து என்ன சொல்ல, எஸ்பி முத்துராமன், அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் பேச்சே வருதான். அவ்வளவுதான் பேச்சு. அதுக்கப்புறம் அவர் உட்காந்துட்டாராம். என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்மளை போல ஒரு மனிதர் நமக்குள்ள இருக்கிற, அதாவது கருப்பான தாடி வச்சுக்கிட்டு தன்னுள்ள இருக்கிற ஒரு மனிதர் ஹீரோவா வந்து நிக்கிறாரு அப்படின்னு ரத்தமும் சதையுமா அப்படி வெறித்தனமா தலைவரை நேசித்தாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, எல்லாரும் என்ன சொன்னாங்க, நீங்க ரஜினிகாந்துக்கு இடம் கொடுத்துட்டீங்க, அந்த வில்லன் கேரக்டர் தான் அவரு நடிக்கணும், நீங்க வில்லன் கேரக்டர் எடுத்துட்டு அவருக்கு ஹீரோ கேரக்டர் கொடுத்துட்டீங்க, தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நீங்க அப்படி சொல்றீங்களா மடையர்களா, அது தலையில எழுதியிருக்கு, ரஜினிகாந்த் அவர்களுக்கு தலையில எழுதியிருக்கு, இதுதான் நடக்கணும், அது என்னால இல்லை, எப்படியா இருந்தாலும் அது நடக்கும். ஏன் கமலஹாசன் 16 வயது நிலை கோமணத்தை கட்டிக்கிட்டு மாங்கு மாங்குன்னு நடிச்சாரு, சப்பானி சப்பானியா, என்னாச்சு, 3-4 கால் ஷீட் தான், இது எப்படி இருக்குது அப்படின்னு மாங்குடி மைனரா வந்து தெறிக்க விட்டாருல்ல. என்ன விடுங்க, நான் தான் இடம் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னீங்க. கமலஹாசன் அப்ப ரொம்ப ஹைப்ல இருந்தாரு, ஆனா அவரையே தரமட்டத்துக்கு தள்ளி விட்டாரு ஒரே டைலாக்ல. அதுதான் ரஜினிகாந்த் அப்படின்னு தெறிக்க விட்டுருப்பாரு. ஓகே நண்பர்களே, அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் நினைக்கிறேன், போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். சிவகுமார் அவர்கள் சொல்றாரு, ஆசியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குவார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு. நான் சொல்றேன், இப்போ உலகத்திலேயே அதிக சம்பளம் வாங்க போறது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். Wait and see Coolie. Okay நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.